இந்த காலத்தில் வர படம் எல்லாம் யார் தான் பார்க்க முடியும், எங்கள் காலத்தில் எப்படிப்பட்ட படம்லாம் வந்துச்சு தெரியுமா அப்படின்ற டயலாகை சொல்கிறதுக்காகவே ஊரில் நாலு பேர் இருக்கிறாங்க. இப்படி காலங்காலமாக பேசிட்டு இருந்தவங்களை திருப்பி கேள்வி கேட்குற அளவுக்கு அந்த காலத்து படத்தையும் பாட்டையும் நோட் பண்ணி ட்ரோல் செய்கிறாங்க நம்ம நெட்டிசன்ஸுங்கள். இதில் தான் முக்கியமாக ஒரு தமிழ் படமும் சிக்கியிருக்கு. தமிழ் சினிமாவில் முதல் முறையாக A Certificate வாங்கின படம் தான் அது. இந்த காலத்தில் A Certificate படம் அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரண ஒரு விஷயமாயிடுச்சு. ஆனால் கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் A Certificate வாங்கியிருக்கு அப்படின்னா அது நம்மளால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக முடியலங்க. இந்த படத்தை குழந்தைங்க யாரும் தேட்டரில் போய் பார்க்கவே கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டில் சொன்னபோது அந்த மக்களோட உணர்வுகள்லாம் எப்படி இருந்திருக்கும், ஏ சர்டிஃபிகேட்னா என்ன அப்படின்னு கூட அப்போதைக்கு இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் நடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அஞ்சலி தேவி கூட எம்ஜிஆரும் சேர்ந்து நடித்த படம் தான் மர்மயோகி. ராஜகுமாரிங்கிற படத்தை வந்துட்டு இவர் நடித்து அந்த படத்தில் ரொம்பவே வெற்றியும் அடைஞ்சிருப்பார் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் தன்னை மையப்படுத்தி ஒரு கதையில் நடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தார். இதற்காக தான் இவர் இயக்குனர் ராம்நாத் அப்படிங்கிற போய் மீட் பண்ணியிருக்கிறாரு. அப்போதான் மர்மயோகி படம் கிடைச்சிருக்குது. ஷேக்ஸ்பியர் எழுதிய மகத் அப்படிங்கிற ஒரு கதையோட தழுவலாக எழுதப்பட்டது தான் இந்த மர்மயோகி. ஒரு இளவரசி அடுத்து அரியணை ஏறணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தனக்கு எதிராக இருக்க அத்தனை பேரையும் கொலை செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நாட்டில் ரொம்பவே ஒரு கொடுங்காண்மையான ஆட்சியை தான் நடத்துகிறாங்க. இதுக்கு எதிராக கதாநாயகன் களமிறங்கி எப்படி அந்த நாட்டு மக்களை காப்பாத்துறாங்க அப்படிங்கிறதாங்க இந்த படம். இந்த கதையில இளவரசியை அடிக்கடி பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேய் உருவம் வரும். அதே மாதிரி இளவரசியோட ஆட்சிக்காக தன்னையே கொல்ல நினைக்கும் போது எம்ஜிஆர் சில மந்திரங்கள்லாம் செஞ்சு அதன் மூலமாக வந்துட்டு எப்படி அந்த இளவரசிக்கிட்ட இருந்து தப்பிக்கிறாரு இப்படிங்கிறத இந்த படத்தோட கதையாகவுமே இருக்கும். இதுக்காக தான் அந்த காலகட்டத்தில் இந்த படத்துக்காக ஏ சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் தணிக்கை குழுவால் A Certificate வாங்கின இன்னொரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த கவரிமான் படமும்.